அதுக்காக வேண்டி தான் இப்போ லைஃபுக்கு வந்தேன். என்ன நான் அப்பப்போ ஏற்படுற பிரச்சனை நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு நான் சொல்லித்தானே வரோம். அப்போ எப்படி இருங்க அழகான வானம் ஒரு காட்டுறேன். இங்கே பாருங்கோ, இங்கே பாருங்க, இதுக்குள்ள இந்த க்ளவுஸ் எல்லாம் ஓடுது. இங்கே பாருங்கோ, இங்கே பாருங்க, இதுக்குள்ள இவ்வளோ பூச்சி, கருப்பு பூச்சி வந்திருக்குன்னு பாருங்க. இதுக்கு என்ன பேர்? இது வடிவான பூ, இந்த பேர் வருமாண்ட நீங்கள் எழுதுங்க. அது வடிவான பூ, நல்லா இது நல்ல ஒரு கொத்து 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 கொத்தா பூக்கும், ரொம்ப பூக்கும். இங்கே பாருங்க, வெள்ளை பூச்சி மாதிரி இது வந்து கருப்பு பூச்சி. இதுக்கு என்ன செய்ய போறீங்க? மருந்து வேண்ட போறீங்களோ காசுக்கு? தேவையில்லாத வேலை பார்க்காது. சரி, அப்போ நான் இப்போ உங்களுக்கு மருந்து என்ன மருந்துன்னு காட்டுறேன். சரி, முதல் இதை வைப்பேன். இதை வச்சுட்டு சரி, இப்போ உங்களுக்கு மருந்து காட்ட போகிறேன். சரியா? வீடியோ வச்சதானே காட்டலாம் உங்களுக்கு. சரி, எல்லாம் இப்படி வெள்ளை பூச்சி வரும். என்னத்துல ரோஸில் வரும், இது ரோஸில் வரும். சரியா? ரோஸில் வரும். அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கன்னா ஒரு க்ளவுஸை போடுங்க. ஒரு வெட்டுறேன் இந்த பாருங்க, இதில் தான் இருக்கு, இதில் இருக்குது எல்லாம். இப்போ இப்போ என்ன செய்யணும்னா க்ளவுஸை போட்டுட்டு க்ளவுஸை போட்டுட்டு இது வந்து அந்த என்னடா வெள் வெள்ளை பூச்சியும் இருக்குது. நல்ல க்ளவுஸ் போடணும், இப்படி நல்ல க்ளவுஸ். ஏனென்றால் கையில் அந்த மருந்து உங்களுக்கு பேருந்து கூடாது, என்ன கைக்கு தோலுக்கு கூடாது. தெரியாது, நான் கவனமாக செய்கிறேன். எனக்கு அந்த பூச்சிகள் கடிச்சால் கடிக்கும். அப்போ டபுள் க்ளவுஸ் போடணும். டபுள் க்ளவுஸ் போட்டுட்டு இங்கே பாருங்க, மஞ்சள் நல்லதண்டா ஆக்களுக்கு சப் பரப்புங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, மிக்க நன்றி. இந்த மஞ்சள் இருக்குது தானே, இதுதான் மிக்க நல்ல சாமான். நான் ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்னா சும்மா அப்படியே இப்படியே நீங்கள் இப்படியே சும்மா இப்படி இப்படியே தெளிச்சு விட்டால் இது சாகாது. இங்கே பாருங்க, விழுகுது விழுகுது. ஆனால் என்னடா எல்லாம் சாகாது, எல்லாம் சாகாது. அப்போ என்ன செய்யணும்? அந்த வடிவம் நீங்கள் இதால் கழுவணும். இப்படி மெல்ல மெல்ல மெல்லமாக கழுவி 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 இதை எடுத்துருவோம். கொஞ்சம் நேரம் வடிவம் எல்லாம் போகிற மட்டும் கழுவணும். இப்போ நீங்கள் தண்ணியும் கொஞ்சம் ஊற்ற வேணும். அப்போ கழுவினா தான் அது போகும்.
கழுவி பொடிஞ்சு பாருங்க கையில் எவ்வளோ பூச்சி இருக்குது. அப்போ நீங்கள் சில பேர் என்ன செய்யணும் என்றால் இதை இதை நீங்கள் இப்படி இப்படி அடிச்சு போட்டு போயிடும். அப்போ சொல்லினோம் ஐயோ பூச்சி சாகையில் பூச்சி சாகையில். அப்போ நீங்கள் வடிவ தானே செய்யும். அப்போ நீங்கள் வீணா மருந்து வேண்ட தேவையில்லை. இங்கே பாருங்க, அப்போ இங்கே பாருங்க, இதுல எல்லாம் நிறைய வடிவான பூ. என்ன மறந்துட்டேன் பேருந்து நான் பூக்கு காட்டுறேன். அப்போ நல்லா கழுவுங்க, நல்லா நல்லா கழுவு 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 அவர் எல்லாம் கீழே கொட்டுண்டு போய் இங்கே பாருங்க எவ்வளோ கையில் வருது. பேருந்து இங்கே பாருங்க, எல்லாம் ஒவ்வொன்று ஒவ்வொன்றுக்குள்ளேயும் செய்யணும். இந்த ஒவ்வொரு இதுக்கு இங்கே பாருங்க, இங்கே இதுக்கு இங்கே வடிவாக இருந்து நீங்கள் வடிவாக செய்யணும். ஒவ்வொன்ற ஒவ்வொன்றா எங்கெங்கே அது இருக்குதோ எவ்வளோ அது இஞ்சி பாருங்க. இதில் இதில் பரப்புங்கோ, ஆக்களுக்கு சொல்லுங்கோ. ஏன் வீணா நீங்கள் காசு கொடுத்து வேண்டுறீங்க? நல்லா சுற்றி சுற்றி வடி இஞ்சி பாருங்க, இல்லிகள் எல்லாம் இருக்கு. இது இந்த பூக்கிற நேரம் ரோஸ் எல்லாம் பூக்கப்படாது தெரியுமா? வடிவான பூ இது. என்னவோ மறந்து போகுது. கிருஷா இல்லை, கிருஷாந்தமும் இல்லை, கிருஷாந்தம் இல்லை, இன்னும் இருக்கு. ஏன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சம் தண்ணி எடுத்து இங்கே பாருங்க, நீங்கள் என்ன செய்ய, கொஞ்சம் தண்ணி எடுத்து கழுவுங்க. இதை நீங்கள் ஒருக்கா கழுவுங்க. கழுவி முடிய இதை வடிவாக இருக்கா கழுவுங்க. இல்லையண்டா நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த பூவாளி இருக்குதானே, இந்த பூவாளியால் இப்படி செய்யுங்க. இரண்டாவது வந்து நீங்கள் அந்த இரண்டாவது எல்லா இடம் இப்போ போகும். அப்போ நீங்கள் இதால் இப்போ சுற்றி சுற்றி எல்லா இடமும் இங்கே பாருங்க, எல்லா இடம் இங்கே பாருங்க எல்லாம் போகும். ஒவ்வொண்டா வேண்டா எடுத்து எடுத்து செய்யணும். செய்து போட்டு பரப்புங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நல்லதண்டா திருப்பியும் ஒரு கால், திருப்பியும் ஒருக்கா ஒருக்கா நீங்கள் கழுவி போட்டு பேந்து நீங்கள் அதை தண்ணியால் கழுவி போட்டு திருப்பியும் ஒருக்கா நீங்கள் அடித்து விடுங்க. நான் உங்களுக்கு பேருந்து காட்டுறேன். இல்லைண்டா பூக்காது, பூக்க விடாது. இது நிறைய மொட்டு கிடக்கு இல்லைகள் மாதிரி தான் நீங்கள் பார்க்குறது. ஒவ்வொன்ற ஒன்றா இங்கே இங்கே கிடக்கு.
அஞ்சு பார்ப்போம். வெளியெல்லாம் கிடக்கும், வெளியெல்லாம் கிடக்கு. தென்னக்க விழுந்து போச்சு, தென்னக்க விழுந்து. அப்போ நீங்களும் இதை என்ன செய்யுங்கோ, இப்படி ஆக்களுக்கு பரப்புங்கோ, இதுகளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அது அப்போ இப்போ நீங்கள் ஒவ்வொன்று ஒன்று இலை இலையாக எடுத்து பார்த்துட்டு அப்படியே கடைசியாக இருக்க மஞ்சளை எடுத்து போட்டு அப்படியே விடுங்கோ. தண்ணியால் கழுவாதீங்க. பேருந்து இருக்கா மஞ்சளை அடியுங்கோ, அடித்து போட்டு நீங்கள் தண்ணியால் கழுவுங்கோ. பேருந்து நீங்கள் என்ன செய்யுங்கோ, அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க. அதுக்கு ஒருக்க எல்லாம் இலையை எடுத்து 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 பாருங்க, எடுத்து எடுத்து பாருங்க. பார்த்துட்டீங்க என்றால் பார்த்துட்டீங்களா நீங்கள் பேருந்து அதை அப்படியே விடலாம். உங்களுக்கு நல்லா அடியும் மாதிரி இந்த போத்திலே நல்லா நல்லா இருக்கா போட்டுட்டு நல்லா இருக்கா அப்படியே விடுங்க. நல்லா அந்த கீழே எல்லாம் போட்டு இப்படி போடுங்க. கழுவி விட்டீங்கள் என்றால் அது வந்து உங்களுக்கு வடிவா அப்படியே கிடக்க கொஞ்சம் அதெல்லாம் அப்படியே செத்து போயிடும். அப்போ இந்த மஞ்சள் நல்ல ஒரு சாமான். ரெண்டு கையை வடிவாக கழுவுங்க, க்ளவுஸ் எடுத்துட்டு. ஏனென்றால் இந்த பூச்சிகள் கையில் பட்டக்கூடாது. அப்போ நீங்கள் ஒரு அப்போ நீங்கள் சேர்ந்து இந்த க்ளவுஸ்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஒருக்கா கழுவி விடணும். ஏன்னா அந்த அந்த பூச்சியோட விடாதீங்க. சரி, மற்ற கீழேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. மஞ்சள் போட்டால் தானே. அப்போ கீழேயும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி ஊற்றி விட்டீங்கன்னா அப்போ நீங்கள் இந்த மஞ்சள்ல நீங்கள் வடிவா ஆனால் வடிவா இல்லை க்ளவுஸ் போட்டு நான் என்னென்றால் கைக்குள்ளே போகக்கூடாது.
மருந்து அடித்து போட்டு எல்லாம் ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. என்ன சொல்லுங்க, மருந்து இல்லாமல் இது நல்ல ஒரு முறையல்லோ இந்த முறை. அப்போ நீங்களும் அந்த முறையை ப ப பயன்படுத்தினீங்கன்னா ஈஸி என்ன, ஈஸியாக அப்போ நீங்கள் அதை உங்களுக்கு சொல்லுவேன். இங்கே பாருங்க, வடிவா எல்லா இடம் எடுத்து இப்போ வடிவாக போட்டு கிடக்கு. இன்னும் பேர் மருது இல்லை அந்த பூக்கண்டுக்கு. அப்போ இங்கே பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, நல்லதுண்டா ஷேர் பண்ணுங்கோ. இங்கே பாருங்க, இது இந்த ரோஸ். இந்த வீடு இல்லாதபடியே நான் என்ன செய்தேன்னா கீழே தான் விட்டேன். கீழே கீழே நட்டேன் பாருங்க. எவ்வளோ அந்த கீழே இல்லை இந்த புட்டுக்கு எவ்வளோ ரோஸ்ன்னு பாருங்க. கொஞ்சம் இல்லை, எவ்வளோ ரோஸ். ஓகே, நீங்களும் அப்போ இந்த மஞ்சளை பயன்படுத்தி வடிவா என்னென்றால் வடிவால் வடிவா இந்த இதை பாருங்க. இதுக்கு இதை பார்க்க தெரியும் எழுதுங்க. அது யாரும் ஞாபகம் வேறு இல்லை. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன வீரன். சரி, இதே கணக்கு வேறு இல்லை. நல்ல ஒரு பூ, நிறைய பூக்கும், ஒவ்வொரு வருஷம் பூக்கும் அந்த கிழங்கு. எழுதுங்க தெரிஞ்ச நீங்கள். பரப்புங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. எல்லோரும் நல்ல மனநிலைமை இருங்கோ. குளிக்கிட்டு வந்தேன்னா டக்குன்னு அப்படியே உங்களுக்கும் பாவம் தானே. நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க புதுசாக, உங்களுக்கும் மிக்க நன்றி. நிலைமை இருங்கோ, நல்லா பூக்கண்டுகளோட என்ஜாய் பண்ணுங்கோ, பிளான்ஸோட என்ஜாய் பண்ணுங்கோ. பாய்.